விற்பனை நடக்கிறது என்று சொன்னால் இந்த நாட்டில் ஒரு அரசாங்கம் நடைபெறுகிறதா என்று கேள்விக்குறியான நிலையில்தான் இன்றைக்கு இந்த அரசாங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அண்ணன் ஹெச் ராஜா அவர்களோட பேசிட்டு வந்தாங்க. உங்களுக்கு விஷயம் தெரியுமா? போதைப் பொருட்கள் அங்க மட்டும் நடக்கல, சின்ன சின்ன ஆம்புலன்ஸ்ல வண்டி வச்சு கடத்திட்டு போறாங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய நவீனமான முறையில் போதைப் பொருள் விற்பனை. இதில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அத்தனை பேருக்கும் பங்கு இருக்கிறது. இந்த கொடுமையை யார் கேட்பது? பள்ளிக்கூடங்களில் மாணவர்கள் பையில எல்லா பேக்லையும் பார்த்தீங்கன்னா பீர் பாட்டில் இருக்கிறது. இனி ஆட்சிக்கு வரும்போது, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னார்கள்? படிப்படியாக மதுக்கடையை குறைப்போம் என்று சொன்னார்கள். இப்பொழுது படிப்படியாக மதுக்கடையை கூட்டிக் கொண்டே இருக்கிறார்கள். காரணம், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அனைத்து தலைவர்களுக்கும் எல்லாமே டிஸ்டிலரிஸ் இருக்கிறது. தயாரிக்கிற மதுவை எப்படித்தான் விற்க வேண்டும் என்று தடுத்தாலும் அவர்களால் முடியாது. அந்த அளவிற்கு மது விற்பனை. ஏன் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால், நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எல்லா மக்களுக்கும் 20 கிலோ அரிசி, எல்லா பாவப்பட்ட மக்களுக்கும் 20 கிலோ அரிசி தமிழக அரசு மத்திய அரசிடம் வாங்கி கொடுப்பது போக எல்லாருக்கும் 20 கிலோ அரிசி கொடுப்பது மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
Hello hello.
அது மட்டுமல்ல, இன்றைக்கு பெண்கள், நீங்களே
பாரத் மாதா கி.
Hello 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 hello, check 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 check, hello hello.
பாரத பிரதமர் அவர்கள் உங்கள் மனசெல்லாம் எதிர்பார்த்தபடி இங்கே மேடைக்கு வருகை தர இருக்கிறார்கள். அவர்களை வரவேற்ற அனைவரும் உரத்த குரலில் இங்கே எழுப்புகிற குரல் இந்த தமிழகத்திற்கு கேட்க வேண்டும். தமிழகத்தை மீட்போம், தமிழர்களை காப்போம் என்ற கோஷத்தை முழங்கி பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ். மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, வேண்டும் மோடி, ஜெய் ஜெய் மோடி, ஜெய் ஜெய் மோடி, ஜெயிக்க போறார் மோடி. பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ். வேண்டும் மோடி, வேண்டும் மோடி, வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். வேண்டும் மோடி, வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வேண்டும் மோடி, வேண்டும் மோடி, வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே வந்தே வந்தே. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். வேண்டும் மோடி, வேண்டும் மோடி, வேண்டும் மோடி, வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழக மக்களின் சார்பாக மிகவும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நமது ஆற்றல் மிகு அண்ணாமலை அண்ணா அவர்கள் நமது பிரதமர் அவர்களுக்கு காஞ்சிபுரத்தில் நன்றிகள் அண்ணா. அடுத்தபடியாக நமது மாநில செயலாளர் திரு வினோத் பி செல்வம் அவர்கள் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு பட்டு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார். அதன் பிறகு மகாபலிபுரத்தில் கைவினை கலைஞர் உருவாக்கப்பட்ட ஆஞ்சநேயர் சிலை அவர்களுக்கு பரிசாக வழங்குவார். விழுப்புரம் பெருங்கோட்ட தலைவர்களும் உடன் இருக்கிறார்கள்.
அடுத்தபடியாக சென்னை பெருங்கோட்டத்தின் சார்பாக திரு கருணாகரன் அவர்கள் தலைவி மாவட்ட தலைவருடன் சேர்ந்து
எங்க அவங்க நின்னுகிட்டே இருக்காங்க, நம்மளால ஒண்ணும் பண்ண முடியல.
பனை மரத்தின் உன்னதமான வேலையை பகிர்ந்தளிக்குமாறு ஒரு மிகப்பெரிய பரிசை கொடுக்கின்றார்.
அண்ணா, எல்லாரும் உட்காந்து
பனைமரம் நமது நாட்டின் தேசிய மரம்.
அது அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து.
தமிழகத்தில் தொன்று தொட்டு பனைமர தொழில் லட்சக்கணக்கான ஈடுபட்டு வருகின்றனர். இப்பேற்பட்ட பனை ஏறி மரம் ஏறி பனை பொருட்களை உருவாக்குவது நமது கற்பனைக்கும் எட்டாத உழைப்பாகும். மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கு உள்ளூர் பொருளுக்கு குரல் கொடுப்போம், வோக்கல் ஃபார் லோக்கல் என்பதற்கு வலிமை சேர்த்திடும் விதமாக பனை தொழிலாளர்களின் கடின உழைப்பினை அங்கீகரிக்கும் விதமாக இந்த பரிசை அவருக்கு வழங்குவார்.
வெற்றிவேல் நாயகன் கையிலே வேலெடுத்து எதிரிகளை வீழ்த்திய மாண்புமிகு மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்களை இப்பொழுது அன்போடு பேச அழைக்கிறோம்.